வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதய டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். செய்தி தொகுப்பு உதய டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகள் வாசிப்பவர் லிஷா தரணீஸ்வரன் மற்றும் புஷ்கரணி ரவீந்திரன்.
தொடர்பன உள்நாட்டு செய்திகள்.
இந்திய அரசிடம் ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உன்னத லட்சியத்துக்காக பன்னிரண்டு தினங்கள் அகிம்சை வழியில் உண்ணாவிரதம் இருந்து உயிர் துறந்த தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவேந்தல் நாள் நிகழ்வுகள் இன்று காலை தமிழர் தாயகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் உணர்வெழுச்சியுடன் அனுஷ்டிக்கப்பட்டன. நினைவேந்தலின் பிரதான நிகழ்வு இன்று நல்லூரில் தியாக தீபம் திலீபன் நினைவேந்தல் ஏற்பாட்டு குழுவின் ஏற்பாட்டில் அனுஷ்டிக்கப்பட்டது. இன்று காலை திலீபன் பிறந்த இல்லமான ஊரளவில் ஊர்தி பவனி ஆரம்பித்து நல்லூரை வந்தடைந்ததை தொடர்ந்து திலீபன் தொடர்ச்சியாக உண்ணாவிரதம் இருந்து உயிர் துறந்த நேரமான காலை பத்து நாற்பத்தி எட்டு மணியளவில் திலீபன் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்து நல்லூர் கந்தன் ஆலயத்தின் வடக்கு வீதியில் சுடரேற்றப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. சமநேரத்தில் நல்லூரில் அமைந்துள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவு தூபியடியில் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு அகவணக்கம் செலுத்தப்பட்டு மலர் மாலைகள் அணிவிக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட அராலி பாலத்தடியில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் படுகாயம் அடைந்த நிலையில் முதியவர் ஒருவர் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், அராலி அம்மன் கோவில் பக்கத்தில் இருந்து வந்த மோட்டார் சைக்கிள் காரைநகர் யாழ்ப்பாணம் பிரதான வீதிக்குள் நுழைந்தது. இதன்போது காரைநகர் யாழ்ப்பாணம் இடையே சேவையில் ஈடுபடும் அரசு பேருந்தும் தனியார் பேருந்தும் போட்டி போட்டுக் கொண்டு வந்த நிலையில் மோட்டார் சைக்கிளில் சென்ற முதியவர் மீது அரசு பேருந்து மோதியதில் முதியவர் படுகாயம் அடைந்த நிலையில் அங்கிருந்தவர்களால் மீட்கப்பட்டு யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் வட்டுக்கோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சாவகச்சேரி மருத்துவமனையின் முன்னாள் மருத்துவ அத்தியட்சகர் ராமநாதன் அர்ஜுனாவை எதிர்வரும் அக்டோபர் பத்தாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு சாவகச்சேரி நீதிவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. மருத்துவர்களை தொலைபேசியில் அச்சுறுத்தியமை, பேசி தொந்தரவு செய்தமை உள்ளிட்ட காரணங்களுக்காக மருத்துவர் அர்ஜுனா மீது ஏனைய மருத்துவர்களால் தொடரப்பட்ட வழக்குகள் இன்று சாவகச்சேரி நீதிமன்றில் நீதிபதி ஆ ஜூட்சன் தலைமையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது மருத்துவர் அர்ஜுனா சுமத்திய குற்றச்சாட்டுகள் தொடர்பான ஆதாரங்களை சாவகச்சேரி போலீஸ் நிலையத்திலும் நீதிமன்றத்திலும் சமர்ப்பிக்க தவறியமை, பிணை நிபந்தனைகளை மீறி செயற்பட்டமை காரணமாக மருத்துவர் ராமநாதன் அர்ஜுனாவின் பிணை ரத்து செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான முதற்கட்ட அச்சிடும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்க ஊடக பிரிவின் அதிகாரி கங்காணி லியனகே தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் உள்ளூராட்சி தேர்தல்கள் தொடர்பான போதுமான ஆவணங்கள் அரசாங்க அச்சகத்தில் உள்ளது. அந்த வகையில் தேர்தல் பணிகள் தொடர்பான வர்த்தமானிகள் போன்றவற்றை முதற்கட்டமாக அச்சிடும் பணியை அச்சகம் தொடங்கியுள்ளது என்றார்.
இலங்கை நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதை அடுத்து எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி இடம்பெறவுள்ள பொது தேர்தலுக்கு பதினோரு பில்லியன் ரூபாய் மதிப்பீட்டை திரைசேரிக்கு முன்னிலைப்படுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தல் செலவினங்களை வைத்து இந்த மதிப்பீட்டு தொகையை முன்னிலைப்படுத்தியுள்ளதாக தலைவர் தெரிவித்தார். எவ்வாறாயினும் தற்போதைய நிலை எவ்வாறு காணப்படுகின்றது என்பது தொடர்பில் மேலும் கலந்துரையாட வேண்டும் என தெரிவித்த அவர், நாடாளுமன்ற தேர்தலில் எதிர்வரும் நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாட தேர்தல்கள் ஆணைக்குழு மிக விரைவில் கூட்டப்படும் எனவும் தெரிவித்தார். மேலும் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி நடத்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளதுடன் அந்த தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் எதிர்வரும் நான்காம் தேதி முதல் பதினோராம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரையில் நடத்தப்படும் எனவும் பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடர் நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறும் எனவும் தெரிவித்துள்ளார். நடைபெற்று முடிந்த புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் வினாத்தாளில் இடம்பெற்ற கேள்விகளுக்கு இணையாக அனுமானங்களின் அடிப்படையிலான கேள்விகள் அடங்கிய வினாத்தாள் வெளியானமை தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு விசேட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைவர் நிமல் புஞ்சிகேவா இதனை தெரிவித்துள்ளார். இதற்கமைய கல்வி அமைச்சு மற்றும் பரீட்சைகள் திணைக்களத்தின் பிரதானிகள் இன்று இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
தொடர்பான இந்திய செய்திகள். நாட்டின் ராணுவ தளவாட உற்பத்தி கடந்த ஆண்டு முதல் இவ்வாண்டு வரையில் ஒன்று புள்ளி இரண்டு ஏழு லட்சம் கோடி ரூபாவாக அதிகரித்துள்ளதாக ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். அதன்படி அனைத்து துறைகளிலும் நம் நாடு தன்னிறைவு அடைய வேண்டும் என்பதற்காக மேட் இன் இந்தியா திட்டத்தை பிரதமர் மோடி அறிமுகம் செய்துள்ளதாகவும், கடந்த பத்து ஆண்டுகளில் ராணுவம் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் சீர்திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் நம் நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களையும் தளபாடங்களையும் நம் ஆயுதப்படைகள் பயன்படுத்தி வருகின்றதுடன் தொன்னூறு நாடுகளுக்கு ராணுவ தளபாடங்கள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் நேற்று துபாய் செல்லும் எமிரேட்ஸ் விமானத்தின் வால் முனையில் இருந்து திடீர் என புகை வெளியேறியுள்ளதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரவு ஒன்பது நாற்பது மணியளவில் விமானம் புறப்படுவதற்கு முன் தரை ஊழியர்களால் எரிபொருள் நிரப்பிக் கொண்டிருந்த போதே இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்களால் உடனடியாக நிலைமை சரி செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானத்தில் இருந்து புகை வெளியேறியமைக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை. எனினும் எரிபொருள் தொட்டியில் உள்ள அதிகப்படியான எரிபொருளால் உருவாகும் வெப்பமே இதற்கு காரணமாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. விமானத்தில் பயணிக்க தயாராக இருந்த முன்னூற்று இருபது பயணிகள் விமான நிலையத்தின் காத்திருப்பு அறையில் தங்க வைக்கப்பட்டிருந்ததாகவும் இதனை அடுத்து தேவையான அனைத்து சோதனைகளுக்கும் பின்னர் இருநூற்று எண்பது பயணிகளுடன் விமானம் தாமதமாக புறப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொடர்வன உலகச் செய்திகள்.
லெபனான் மீது தரைவழி தாக்குதலை மேற்கொள்வதற்கு இஸ்ரேல் தயாராகி வருவதாக அந்த நாட்டின் முப்படை பிரதானி மேஜர் ஜெனரல் ஹெர்ஜி ஹலேவி தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மேற்கொண்டுள்ள வான்வழி தாக்குதல்கள் ஹிஸ்புல்லா அமைப்பின் உட்கட்டமைப்பினை அழிப்பதை நோக்கமாக கொண்டவை என தெரிவித்துள்ள அவர், இத்தாக்குதல்கள் இஸ்ரேல் எல்லையை கடந்து தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு உதவும் வகையில் முன்னெடுக்கப்படுகின்றன என தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் வடபகுதியில் படையினர் மத்தியில் உரையாற்றுகையில் இதனை தெரிவித்துள்ள அவர், நாங்கள் ஒரு இராணுவ நடவடிக்கைக்கு தயாராகி வருகின்றோம். இதன் அர்த்தம் என்னவென்றால் உங்களின் ராணுவ காலனிகள் எதிரியின் பகுதிக்குள் நுழையும் என அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் பொதுமக்கள் மீதான தாக்குதல்களுக்காக ஹிஸ்புல்லா அமைப்பு ராணுவ நோக்கங்களுக்காக தயார்படுத்தியுள்ள கிராமங்களுக்குள் உங்கள் ராணுவ காலனிகள் நுழையும் என இஸ்ரேலின் உயர் ராணுவ அதிகாரி தெரிவித்துள்ளார். ராணுவ தாக்குதலில் கொல்லப்பட்ட சுமார் தொன்னூறு பாலஸ்தீனியர்களின் சிதைந்த உடல்கள் நிரப்பப்பட்ட கொள்கலனை இஸ்ரேல் காசாவிற்கு அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொள்கலனில் உள்ளவர்களின் அடையாளங்கள் மற்றும் அவர்கள் எங்கே கொல்லப்பட்டார்கள் என்ற விவரங்களை இஸ்ரேல் முறையாக வெளியிடாத காரணத்தினால் அவற்றை பொறுப்பெடுப்பதற்கு கமாஸ் நடத்தும் காசா சுகாதார அமைச்சு மறுத்துவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து காசா சுகாதார அமைச்சின் ஊடக அதிகாரியான இயாத் கதிக் தெரிவிக்கையில், அடையாளம் தெரியாத சடலங்களுடன் ட்ரக் வண்டி காசாவுக்குள் வந்தமை இது ஐந்தாவது சந்தர்ப்பமாகும் என்றும் இனிமேல் சுகாதார அதிகாரிகள் எந்த ஒரு உடலையும் அடையாளம் காணாத நிலையில் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றும் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் அக்டோபர் ஏழு தாக்குதலுக்கு பின்னர் இஸ்ரேலிய படைகள் நூற்றுக்கணக்கான உடல்களை அசுத்தமான நிலையில் காசாவிற்கு திருப்பி அனுப்பியுள்ளதுடன் அவற்றில் பல சிதைந்த மற்றும் அடையாளம் காண முடியாத சடலங்களும் அடங்கும் என்றும் சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
தொடர்பான விளையாட்டு செய்திகள். நியூசிலாந்து அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிக்கான இலங்கை அணியை ஸ்ரீலங்கா கிரிக்கெட் சபை அறிவித்துள்ளது. தனஞ்சய டி சில்வா தலைமையிலான இலங்கை அணியில் திமுத் கருணாரட்ன, பெத்தும் நிசங்க, குசல் மெண்டிஸ், ஆஞ்சலோ மெத்திவ்ஸ், தினேஷ் சந்திமால், கமிந்து மெண்டிஸ், நிஷான் பீரிஸ், பிரபாத் ஜெயசூரிய, மிலான் ரத்நாயக்க மற்றும் அசித பெர்னாண்டோ ஆகியோர் உள்வாங்கப்பட்டுள்ளனர். கடந்த போட்டியில் வேகப்பந்து வீச்சாளர் விஸ்வ பெர்னாண்டோவிற்கு ஏற்பட்ட காயம் காரணமாக அவர் தொடரில் இருந்து விலகியுள்ள நிலையில் அவருக்கு பதிலாக நிஷான் பீரிஸ் இலங்கை அணிக்குள் உள்வாங்கப்பட்டுள்ளார். இதேவேளை இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று ஆரம்பமாக உள்ளது. இத்தொடரின் முதல் போட்டியில் இலங்கை அணி வெற்றி பெற்றதன் மூலம் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் முன்னிலையில் வகிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய அரபு ராச்சியத்தில் நடைபெறவுள்ள ஐசிசி மகளிர் டி டுவெண்டி உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டியில் பங்கு பெற்றும் இலங்கை மகளிர் அணிக்கான உத்தியோகபூர்வ ஜேசியை மூஸ் குளோத்திங் நிறுவனம் வழங்கியது. ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் உத்தியோகபூர்வ ஜேசி பங்காளியான மூஸ் குளோத்திங் நிறுவனத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் ஹாசிப் ஓமர் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் தலைமையக வளவில் நடைபெற்ற வைபவத்தின் போது இலங்கை மகளிர் அணிக்கான ஜேசியை அணித்தலைவி சமரி அத்தபத்துவிடம் வழங்கினார். இந்த வைபவத்தில் இலங்கை மகளிர் கிரிக்கெட் அணி பயிற்றுனர் ருமேஷ் ரட்நாயக்கவும் கலந்து கொண்டிருந்தார். இலங்கை மகளிர் அணிக்கான புதிய டி டுவெண்டி உலகக்கிண்ண ஜேசியை அறிமுகப்படுத்துவதில் பெருமை அடைகின்றோம். இலங்கையின் பெருமதி மிக்க பாரம்பரியங்களையும் இயற்கை எழில்களையும் எடுத்து காட்டும் வகையில் இந்த ஜேசி வடிவமைக்கப்பட்டுள்ளது. பெகோ மலைத்தொடர், தேயிலை தோட்டங்கள் ஆகியவற்றின் இயற்கை காட்சிகள் இந்த ஜேசியில் பதிக்கப்பட்டுள்ளன. இந்த ஜேசியை வழங்கும் சந்தர்ப்பத்தில் இலங்கை அணிக்கு எமது நிலையான ஆதரவு என்றென்றும் இருக்கும் என்பதை உறுதிப்படுத்துகின்றோம். அவர்கள் வெற்றி பெற்று இலங்கையின் புகழை பரவச் செய்வார்கள் என நம்புகின்றேன் என மூஸ் குளோத்திங் நிறைவேற்று பணிப்பாளர் ஹாசிப் ஓமர் தெரிவித்தார். ஐசிசி மகளிர் டி டுவெண்டி உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டியின் ஏ குழுவில் நடப்பு champion Australia, India, New Zealand, Pakistan ஆகிய அணிகளுடன் இலங்கையும் இடம் பிடித்துள்ளது. இப்போட்டிகள் அனைத்தும் ஷார்ஜாவில் எதிர்வரும் மூன்றாம் திகதி ஆரம்பமாவதுடன் இலங்கை தனது முதலாவது போட்டியில் பாகிஸ்தானை சந்திக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் உதயன் டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் நாளை காலை காலை நேர செய்திகளுடன் இணைந்திருக்கலாம். வணக்கம்.